வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினைத்தூய்மை, குறள் எண் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு. இடுக்கண் படினும் இழி இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இடுக்கண் என்ன? துன்பம். துன்பம் படினும் துன்பத்தில் சிக்குண்டாலும் இழிவந்த செய்யார், இழிவான செயல்களை செய்ய மாட்டார். யார்? நடுக்கற்ற காட்சியவர், தடுமாற்றமில்லாத ஒரு தன்மையினை உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. தனது செயலில் அப்படின்றத நம்ம அங்கே எடுத்துக்கணும். அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவர் தான் துன்பத்தில் சிக்குண்டாலும் அவர் இழிவான செயல்களை செய்ய மாட்டார். எத்தகைய தன்மையுடையவர் அவர்? தடுமாற்றமில்லாத தன்மையுடையவர். அவரது செயலில் தடுமாற்றமில்லாத தன்மையுடையவர். அதாவது இது வினை தூய்மை அப்படின்ற அதிகாரம்னால அந்த செயலில் தடுமாற்றமில்லாத தன்மையுடையவங்க வந்து எத்தகைய துன்பத்தில் சிக்குண்டாலும் அவர்கள் இழிவான செயலை செய்ய மாட்டார். அதுதான் அந்த குறளில் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தெளிந்த அறிவினை உடையவர் தான் துன்பத்தில் சிக்குண்டாலும் ஒருபோதும் இழிவான செயல்களை செய்ய மாட்டார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.